அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மகா சிவராத்திரிக்கு கண் விழிப்பது ஏன்? மகா சிவராத்திரி எப்போது வருகிறது? விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். புலன்களை கட்டுப்படுத்துவதே விரதம் இருப்பதன் அடிப்படை நோக்கம் ஆகும். சிவ சிந்தனையுடன் கண் விழித்திருந்து 4 ஜாம வழிபாடு செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று கண் விழித்து விரதம் இருந்து இறைவனை வணங்கும் போது முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும். நினைத்த காரியம் நடக்கும். விரதம் கடைபிடிப்போர் முதல் நாள் ஒரு பொழுது உணவருந்தி சிவராத்திரி அன்று உபவாசமாய் காலையில் குளித்து சிவ சிந்தனையுடன் கண் விழித்திருந்து 4 ஜாம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியார்களுடன் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்யுங்க. சிவராத்திரிக்கு மறுநாள் சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கழிக்க வேண்டும். மனம் போனபடி போகும் புலன்களை கட்டுப்படுத்துவதே விரதம் இருப்பதன் அடிப்படை நோக்கமாகும். உணவை தவிர்க்கும் போது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பது எளிது. தினமும் நாம் அனுபவிக்கும் நித்திரை தாமத குணத்தின் வெளிப்பாடு என்றும், விழித்திருப்பதன் மூலம் அந்த குணம் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு உணவையும் உறக்கத்தையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் நாம் சாதாரண விழிப்பு நிலையையும் விழிப்பற்ற உறக்க நிலையையும் கடந்து மிக உயர்ந்த உணர்வு விழிப்பு நிலைக்கு செல்கிறோம். சாதாரண விழிப்பு உறக்க நிலைகள் இறைவனை உணர்வதற்கு தடையாக இருப்பவையாக கருதப்படுகின்றன. தினமும் விழிப்பு நிலைக்கும் தூக்க நிலைக்கும் போய் வரும் நாம் உயர் விழிப்பு நிலை பற்றி உணர்வதே இல்லை. சிவராத்திரியில் விரதம் இருந்து உறக்கத்தை தவிர்க்கும் போது புலன்கள் கட்டுப்படுகிறது. அந்த நிலையில் நின்று இறைவனை போற்றி வழிபடும்போது உணர்வுகள் வெண்ணெய் போல உருகி நாம் உயர்ந்த விழிப்பு நிலைக்கு செல்ல வழிவகுக்கிறது. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு அற்புதமான நாளாக கருதப்படுகிறது. சிவனுக்கு 5 ராத்திரிகள் உள்ளன. அதாவது யோக ராத்திரி, நித்திய சிவராத்திரி, பசு சிவராத்திரி, மாச சிவராத்திரி, ஆண்டுதோறும் வரும் மகா சிவராத்திரி ஆகும். இந்த 2025ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி இரவு 12:09 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் 27ஆம் தேதி நள்ளிரவு 12:59 மணி வரை கொண்டாடப்படுகிறது.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா மகா சிவராத்திரிக்கு பக்தர்கள் ஏன் கண் விழிக்கிறார்கள் என்று? இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி தினத்தை தவறவிடாது விரதம் இருந்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.